ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான வேறு லெவல் Life Settled வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 40,000லேருந்து 1,40,000 வந்து சேலரியாகவே வந்து இருக்கும். பர்மனன்ட் government Job தான். மொத்தமாக ஒரு 23 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 5th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ Balmer Lawrieல தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு அரசு துறையிலேருந்து இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு கரண்ட் ஓப்பனிங்கில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் அப்ளை ஆன்லைன் இது எல்லாமே இங்கே வந்து இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கீழே நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஜுமே இங்கே வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பாருங்கள் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜூனியர் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து ஆப்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 21,750லேருந்து 65,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து வரும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். 25 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் இருக்கும், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வந்து இருக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா இங்கே கீழே ரைட் சைடு வந்து பாருங்கள் வியூ ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஜாபை பற்றி நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்குமே இங்கே வந்து வியூ ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பிடிஎஃப் வந்து இருக்கும். அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து இன்னுமே வந்து ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. என்ன நேச்சர் ஆஃப் ஒர்க் இருக்கும் எல்லாமே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ஜூனியர் ஆஃபீஸில் வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் சேம் சேலரி தான். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 25 வயசு வரைக்கும் எலிஜிபிள். 1 இயர் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து ஜூனியர் ஆஃபீஸரில் வந்து எஸ்சிஎம் கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் காமர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா எலிஜிபிள். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஜூனியர் ஆஃபீஸர்லேயே வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய போஸ்டிங்ஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா ஜூனியர் ஆஃபீஸர் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து பாருங்கள் ஸோ சென்னைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இல்லை கெமிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ஜூனியர் ஆஃபீஸர்லேயே வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பைலட் பிளான் ஜூனியர் ஆஃபீஸரில் பைலட் பிளானுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னையில் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து கெமிக்கல் இல்லைனா பெட்ரோ கெமிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் வந்து பாருங்கள் 30 வயசு கொடுத்துருக்காங்க பார்த்தா. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் திருப்பூரில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் டெக்ஸ்டைல் டெக்னாலஜியோ இல்லைனா டெக்ஸ்டைல் கெமிக்கல்ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்ஜினியரிங்கில் வந்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜியோ இல்லைனா டெக்ஸ்டைல் கெமிக்கல் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். 32 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள்.
ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து ஆப்ரேஷன் கேட்டகரி. இதுக்கு வந்து 40,000லேருந்து 1,40,000 சேலரி வந்து வரும். 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ கிராஜுவேட் டிகிரி, அதாவது இன்ஜினியரிங் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது இல்லைனா நீங்கள் வந்து 2 இயர்ஸ் MBAவோ ஆனால் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நீங்கள் அடுத்த பேஜ் தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இருக்கும். அதில் வந்து என்னென்ன கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட்லேருந்து சேலரியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா 23 கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரியில் குவாலிஃபிகேஷன் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா இங்கே வியூ ஃபைல்னு கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.